இன்ஸ்பெக்டரும் வந்து ஆளே வரல.
ம்.
அப்புறம் ஃபோன் பண்ணி வந்து என்ன தியேட்டர்லாம் மூட வைக்கிறீங்க, அப்போ நீங்கள்லாம் அவ்வளோ பெரிய ஆளான்னு எங்களை மிரட்டுறாரு. அந்த சம்மந்தப்பட்டவங்களை கைது பண்ணவே இல்லை இன்ஸ்பெக்டர்.
ம். மிரட்டுனது யார்? இன்ஸ்பெக்டர். ம்.
எங்களை மிரட்டுறாரு, என்ன தியேட்டர்லாம் க்ளோஸ் ஆயிடுச்சு, பஸ்ஸெல்லாம் நிறுத்துறீங்களாமா. அப்போவே ராத்திரியே எல்லா பக்கம் அங்கங்கே கட்சிக்காரங்கெல்லாம் இறங்கிட்டாங்க.
இறக்கிட்டாங்க.
வெங்கடனுக்கு இந்த நிலைமைன்னா நம்மளுக்கு பாதுகாப்பு இல்லை.
நம்மளுக்கு என்ன பாதுகாப்பு இருக்குது?
அடுத்த நாள் என்னாச்சு, எல்லா ஊரில் பூரா பந்த் ஆகி கடையெல்லாம் மூடிட்டாங்க.
சரிங்க.
ஒரு வியாபாரிக கடை திறக்கல.
ம்.
என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
ம்.
கலெக்டர் வர்றாரு, ஆல் பார்ட்டி மீட்டிங் போடுறாங்க மண்டபத்தில், வியாபாரிகள் கூட்டம் போடுறாங்க.
ம். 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 ம்.
அப்புறம் வியாபாரியை தெளிவாக சொல்லிட்டாங்க, சாரிங்க, நீங்கள் ஊருக்குள்ளே வந்து ரவுடிசம் பெருகிருச்சு, இது வெங்கடனுக்கான நிலைமை நாளைக்கு எங்களுக்கு ஆகாதுங்கிறது என்ன நிச்சயம், அதனால் இதை நீங்கள் கட்டுப்படுத்தலைன்னா நாங்கள் கடை திறக்க மாட்டோம் அப்படின்ட்டாங்க.
ம். ம். ம்.
அப்புறம் கலெக்டர் வந்து எல்லாம் இது பண்ணி பஸ்ஸெல்லாம் நிறுத்திட்டாங்க. பெரிய ஒரு பந்தே ஆயிடுச்சுங்க, அறிவிக்கப்படாத ஒரு பந்து. அப்போ என்ன ஆச்சுன்னா நைட்டு சரி அப்பாவும் அப்புறம் என்கேகே வந்துட்டார். அப்போ என்கேகே மாவட்ட செயலர், என்கேகே பெரியசாமி மாவட்ட செயலர், அவர் வந்து உட்காந்துட்டார், ரோட்லேயே உட்காந்துட்டார்.
ம். சரி.
நீ இதுக்கு ஒரு முடிவு எழுதாமல் நான் எந்திரிச்சு போக மாட்டேன்னு உட்காந்துட்டார், ஸ்டெபனாக உட்காந்துட்டார்.
ஓஹோ! ஓஹோ!
அப்போ என்னாச்சுன்னா போலீஸ் தடியடி நடத்தி திமுக காரங்க மேலே ஒரு 40-50 பேர்த்து மேலே கேஸ் போட்டாங்க.
அந்த ம்.
அவங்க பல ஆண்டுகள் அப்பா எம்எல்ஏ ஆகிற வரைக்கும் அந்த கேஸுக்கு நடந்துட்டு இருந்தாங்க.
ம்ஹ்ம்.
அப்புறம் அப்பா தலைமையில் சொல்லி அப்புறம் அந்த கேஸை வித்ட்ரா பண்ண வச்சாங்க. அந்த மாதிரியான ஒரு ரவுடிசத்தை பண்ணவர் sengottaiyan. அப்புறம் பாருங்க, நைட்டோட நைட்டாக
அந்த விஷயத்தில் நேரடியாக அவர் தலையிடலையா?
யாருங்க வந்துட்டார்.
நேரடியாக வந்து உங்ககிட்ட இந்த மாதிரி ம். ஓஹோ!
அதுக்கப்புறம் நைட் பார்த்தீங்கன்னா அதே பச்சை பண்ண திமுகவில் ஒரு 2 பேர்த்த கூட்டிகிட்டு சமூக ரீதியாக அப்புறம் அவரோட தொடர்பு கூட்டிகிட்டு நேராக வீட்டுக்கே வந்துட்டார்.
ம். ம். ம்.
வந்து வீட்டுக்கு வந்தோன்னா அப்புறம் அப்பா ஒரே வார்த்தை தான் சொன்னார், வீட்டுக்கே வந்துட்டார்.
யார் sengottaiyan வீட்டுக்கே வந்துட்டார். என்னென்னு சொல்கிறாரு?
வந்து அண்ணா இந்த மாதிரி தெரியாமல் நடந்துருச்சு.
ம்.
அப்பா ஒரே வார்த்தை தான் சொன்னார், அரசியலில் நீ எங்கேயோ உச்சத்துக்கு போகிற, கடவுள் இருக்கிற, இந்த மாதிரியான தவறுகளை வந்து நீ அனுமதிச்சின்னா நீ வீணாக போயிடுவ, அவ்வளோதான் சொன்னார்.
புள்ளம்பாளை தலைவராக்கணுவருக்கு நேர்ந்த கதி இது.
ஆமாம் ஆமாம்.
ம்.
அப்புறம் எங்கள் அம்மா மட்டும் ஒன்று சொன்னாங்க, பையனுக்கு ஏதாவது ஆயிருந்ததுன்னா நீங்கள் உயிரை கொடுத்துருவீங்களா நீங்கள் அப்படின்னு திருப்பி கேட்டாங்க.
ம்.
ஒன்றுமே பேசலைங்க. டக்குன்னு எங்கள் அப்பாவை கூட்டிகிட்டு போய் உள்ளே கூட்டிகிட்டு போய் எப்படின்னு பணத்தை அப்புறம் எங்கள் அப்பா சொல்லிட்டார், மன்னிச்சுக்க, நான் இது வரைக்கும் யார்கிட்டையும் நான் வாங்கி பிழைக்கல, என் பசங்களாம் வந்துட்டாங்க, நான் வாங்கி பிழைக்கணுன்ற அவசியம் இல்லை அப்படின்ட்டு உடனே டக்குன்னு போட்டு கிளம்பிட்டார்.
ம்.
அடுத்த இடத்துக்கு போயிட்டார். இந்த மாதிரி 3 கடையை அந்த அன்னைக்கு உடைச்சாங்க.
உடைச்சிருக்காங்க.
அவங்கக்கிட்ட போய் அவங்க ஏதோ காம்பன்சேஷன் கொடுத்து அவங்களையும் சரி பண்ணிட்டு போயிட்டார்.
ஓஹோ.
இது அவரோட அராஜகத்துக்கான செய்தி. துப்பாக்கி சூடு நடக்குது கர்நாடக பிரச்சனையில், நம்ம கடையை உடைக்கிறாரு. தொடர்ந்து இங்கே யாரெல்லாம் அவருக்கு எதிராக இருந்தாங்களோ அவங்க எல்லாத்தையும் முடிச்சிருவார்.
ம்.
ஏடிஎம்கேலேயே பார்த்தீங்கன்னா ஆரம்பத்திலிருந்து அவரோட இருந்தவங்க எத்தனை பேருங்க.
ம். இங்கே கோபிச்செட்டிப்பாளையத்தில்.
ஆமாங்க, வாரணவாசின்னு ஒருத்தர் அரசையாக இருந்தார். இன்றைக்கி அவங்க எங்கே இருக்காங்க, அந்த குடும்பம் என்னாச்சுன்னு தெரியாது.
ம்.
அதே மாதிரி தமிழ்மணி ராமசாமின்னு ஒருத்தர் இருந்தார், VM பழனிசாமின்னு ஒருத்தர் இருந்தார்.
ம்.
அதே மாதிரி இவர் நம்ம நாய்க்கங்கடை ஒரு சிமெண்ட் கடை தௌசி அப்பன்னு ஒருத்தர் இருந்தார், பூக்கடை ஜான்னு சொல்லுவாங்க, திருநாவுக்கரசுன்னு சொல்லுவாங்க. எல்லாம் நான்லாம் சின்னதுலேருந்து அவங்கெல்லாம் வந்து அதிமுகவில் sengottaiyan பின்னால் வெறியனாக இருந்தவங்க எல்லாருமே. இந்த கட்சியை ஏடிஎம்கேவை வந்து வளர்த்துறதுக்காக இருந்தவங்க.
ம். தூக்கி சமந்தவங்க. ம்.
ஆனால் இன்றைக்கி அவங்க குடும்பம், அவங்க பசங்க எல்லாம் எங்கே இருக்காங்க என்னென்னா தெரியாது. சரி, அதுக்கப்புறம் வந்த அடுத்த தலைமுறையாவது எங்கேயாவது வளர்ந்து வந்திருக்காங்களான்னா இல்லை.
இல்லை.
அதுதான் அவரோட அரசியல். அவரை மட்டுமே தான் ஃபோக்கஸ் பண்ணி இங்கே பாலிடிக்ஸ் பண்ணுவார்.
சரி, அந்த கடை உடைப்பு சம்பவத்துக்கு பின்னாடி என்ன நடந்தது?
பின்னாடி அப்புறம் அவர் என்ன பண்ணுறார், 96 வரைக்கும். அப்புறம் உங்களுக்கு வழக்கம் போல் அந்த 96 ஜெயலலிதா கவர்மெண்ட் முடியுது இல்லைங்களா, முடிஞ்சோடனே தேர்தல் வருது.
ம். ம். ம்.
தேர்தல் வரும்போது தலைவர் என்ன பண்ணுறாரு, வேட்பாளர் முடிவு பண்ணணும்.
ம். ம்.
அப்பாவையே வேட்பாளராக போடுறாரு.
ம். ம்.
துரைமுருகன் உட்பட எல்லோரும் கேட்குறாங்க, என்னங்க வெங்கட போடுறீங்க, sengottaiyan பொட்டி பொட்டியாக பணம் வச்சுருக்காரு, வெங்கடு பொட்டி கடையில் உட்காந்துருக்காரு, எப்படியா, ஆமாம் எப்படிங்க அப்படின்னு கேட்டோன்னே தலைவர் சொன்னாரா, வெங்கடு ஒருத்தன் தான் கடைசி வரைக்கும் எதிர்த்து நிற்பான் அப்படின்னு.
ம். பொட்டி பொட்டியாக பணம் பொட்டி கடையில் இருக்கார். ஆ. ம்.
என்ன அர்த்தங்க?
ஓ, விலை உயராமல் இருக்கணும் அப்படிங்கிறது.
வெங்கடு ஒருத்தன் தான் கடைசி வரைக்கும் சமாளிப்பாயா, எதிர்த்து நிற்பாயா அப்படின்னு.
கடைசி வரைக்கும்.
அதே மாதிரி அப்பா அறிவிக்கப்பட்டு இங்கே வர்றாரு, எங்கள் கையில் ஒரு பைசா பணம் கிடையாது.
சரி.
எங்கள் சித்தப்பா தான் ஒரு 10,000 ரூபாயை கொண்டாந்து கொடுத்து வேலையை தொடங்குங்கன்னு சொல்கிறாரு.
ம். ம்.
அன்றைக்கி தேர்தல் அலுவலகம் நம்ம என்ஆர் திருவேங்கடம்னு காங்கிரஸ் கட்சியில் இருந்தார்.
ம்.
அவரோட ஆஃபீஸில் தான் தேர்தல் ஆஃபீஸ் போட்டிருந்தோம்.
ம்.
கையில் பணம் கிடையாது. மக்கள் வந்து கட்சிக்காரங்க வந்து துண்டறிக்கை கொடுங்க, கொடி கொடுங்க, இதுதான் கேட்பாங்க. ஒருத்தர் கூட பணம் கொடுங்கன்னு யாரும் கேட்டதில்லை. துண்டறிக்கையே பார்த்தீங்கன்னா அந்த 1க்கு 8 சைஸ் தான்.
ம்.
ஒரு பக்கம் எம்பியோட ஃபோட்டோ, ஒரு பக்கம் எம்எல்ஏ கேண்டிடேட் ஃபோட்டோ, நடுவில் உதயசூரியன், கூட்டணி கட்சி தலைவர்கள் படங்கள், வாக்களிப்பீர் உதயசூரியன், இதான் நோட்டீஸ்.
ம்.
1.5 லட்சம் துண்டறிக்கை அன்றைக்கி அடித்தோம். நான் தான் அன்றைக்கி தேர்தல் அலுவலக பொறுப்பாளர். முழுக்க முழுக்க
ம்.
கையில் பணம் இல்லாமல் அந்த தேர்தலை சந்தித்தோம்.
ம். ம்.
வழக்கமாக நீங்கள் கேட்பீங்க, தலைமையிலேருந்து கொடுத்தாங்க.
ம்.
தலைமையிலிருந்து கடைசி நேரத்தில் பூத் செலவுகளுக்காக வெறும் ஒரு 5 லட்சம் ரூபாய் தான் அன்றைக்கி தலைமையில் 5 லட்ச ரூபாயை வச்சு தான் sengottaiyan செலவுகளுக்காக.
அது வந்து அன்றாட செலவுகளுக்கு கொடுப்பாங்க. அந்த 2 நாள் கமிட்டி செலவு இருக்குல்ல,
அந்த 5 லட்ச ரூபாயை வச்சு தான் sengottaiyan அன்னைக்கு வீழ்த்தணும், எதிர்த்து நின்று வீழ்த்தணும்.
எதிர்த்து நீங்கள் எதிர்த்து வீழ்த்துனீங்க. ம்
அது வீழ்த்தினதுக்கு என்ன காரணம்னா, மக்கள் வந்து ஒற்று அப்படியே எழுச்சியாக நின்னாங்க.
ம். ஓஹோ.
அங்கங்கே அவங்கவுங்க செலவு பண்ணி தேர்தலை வந்து நடத்தினாங்க.
டோட்டலாக தமிழ்நாடு ஜெயலலிதான்னா இங்கே sengottaiyan.
ஆமாம், sengottaiyan. அப்போ 2 தேர்தல் 2 தொகுதி வந்து பெருசாக பேசப்பட்டது.
ஒன்று பர்கரு.
ஒன்று பர்கூர், இன்னொன்று கோபி.
ம்.
பர்கூரில்
எது தோத்தாலும் தோக்கு, இது தோக்காது அப்படின்னு
தோக்காது. பர்கூரில் சுகவனம் ஜெயிச்சார், இங்கே அப்பா ஜெயிச்சாங்க. இந்த 2 தொகுதியினோட வெற்றி தான் வந்து மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டது.
பேசப்பட்டது.
எல்லாரும் சொல்கிறாங்க அது ஒரு அலையில் ஜெயிச்சிருச்சுன்னு. உண்மை அதல்ல. மக்கள் வந்து நம்ம வெங்கடண்ணன், மக்கள் சொன்னது நம்ம வெங்கடண்ணன் எப்போ போனாலும் அவரை பார்க்கலாம். அதே மாதிரி அவர் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா சாதாரணமாக நடந்தே தான் போவார்.
பொட்டிக்கடையில் ஏதோ உட்காந்துருந்தார், அங்கே தான் டீ கடை,
நீங்கள் வந்தால் அண்ணா வெங்கடண்ணா வாங்க போகலான்ட்டு உங்களோட நடந்து வந்துடுவார். அப்புறம் அண்ணா கார் எதுக்கு, எனக்கு பாஸ் இருக்குது, உங்களுக்கு ஒருத்தருக்கு ஃப்ரீ இருக்குது, 2 பேர் பஸ்ஸில் போகலாம் போவார்.
பஸ்ஸில் போகலாம்.
அப்படி தான் அவர் வந்து அந்த 5 ஆண்டு கால அரசியலில் மக்களுக்கு செஞ்சார்.
எம்எல்ஏவை சந்திச்சு.
அதே மாதிரி ஒரு 50 ஆண்டு காலம் இந்த மக்களுக்குள்ளே அவர் இந்த தொகுதி முழுக்க இந்த மாவட்டம் முழுக்க சுற்றுனதை பூரா என்னென்ன பிரச்சனைகள், எங்கே மக்கள் கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது, அதை பூரா பார்த்து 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 சரி பண்ணார்.
ம்.
அதனால தான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தொகுதிக்குள்ளே எங்கே போனாலும் அவரை சொல்கிறதுக்கு, இங்கே பார்த்திங்கன்னா அழுங்கியம்னு ஒரு ஊர் குருந்தூர் பக்கத்தில், அந்த கிராமத்துக்கு பார்த்திங்கன்னா சின்ன வாய்க்கா பாலம் தான் இருக்குது.
அலங்கியம். ம்
அந்த மக்கள் பார்த்திங்கன்னா ஒரு 10-20 கிலோமீட்டர் சுற்றி தான் கோபிக்கு வரணும்.
ம் ம் ம்
அப்போ என்ன பண்ணுறார் அப்பா வந்து தேர்தல் நேரத்தில் போகிறாங்க, அவங்க கோரிக்கை வைக்கிறாங்க. ஒரு 50 ஆண்டு கால கோரிக்கை அது. இந்த கீழ்பவானி வாய்க்கால் கட்டின நாள்லேருந்து அது பிரச்சனை.
ம் ம்
அப்போ அப்பா அங்கே போய் என்ன பண்ணுறார், தன்னோட தொகுதி மேம்பாட்டு நிதி அப்போ தான் கலைஞர் அனௌன்ஸ் பண்ணுறார், 25 லட்ச ரூபா முதல்ல அந்த பாலத்தை கட்டி கொடுக்குறாரு. இன்றைக்கி அந்த பாலத்துக்கு வெங்கிடு பாலம் தான் சொல்கிறாங்க.
ம் ம் ம்
அங்கே போனோம்னாவே எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அங்கே இருக்காங்க, போவோம். உரும்பாளையத்தில் வெங்கிடு பாலம் அந்த இருக்குது, அதில் வாங்க அப்படிம்பாங்க. அந்த அளவுக்கு அப்பா மேலே இது. அதே மாதிரி இங்கே இந்தெல்லாம் எடுத்துட்டிங்கன்னா பவானி ஆற்றுல ஒரு மிகப்பெரிய பாலம் 4.5 கோடி ரூபாய் மதிப்பில் அன்னைக்கு அந்த பாலத்தை கள்ளிப்பட்டிக்கும் நஞ்சோண்டம்பாளையத்துக்கு இடையில இன்றைக்கி கலைஞர் சிலை கூட அங்கே வச்சுருக்குறாங்க.
ம் ம்.
அந்த பாலம் தாண்டி போனீங்கன்னா கலைஞர் சிலை அங்கே வச்சுருக்குறாங்க.
சரி, அந்த 5 ஆண்டு காலத்தில் sengottaiyan என்ன பண்ணிட்டு இருந்தார்?
அந்த 5 ஆண்டு காலம்தான் பதவி இல்லாத அந்த 5 ஆண்டு காலம் என்னாச்சுன்னா, போக்குவரத்து தலையில் நீங்கள் கேட்டீங்களே என்ன பண்ணாருன்னு, அதுக்காக அவர் வழக்குக்கு நடந்துட்டு இருந்தார்.
பதவி இல்லாத காலம். இப்போ எனக்கு இன்னொரு டவுட், அந்த 96 வந்து திமுக கவர்மெண்ட் வந்து அமைஞ்ச காலத்தில் பயங்கரமாக ரெய்டெல்லாம் அங்கங்கே போகும்போது கோபி அது பவானி ஆற்றுல வந்து sengottaiyan பணமாக முதந்ததுன்னு சொன்னாங்களா?
ஆமாங்க,
அதை பற்றி என்ன?
அது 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 ரெண்டு சொன்னாங்க. அது அது இன்னொன்னு சொல்லக்கூடாது.
அது என்ன வதந்தியா உண்மையா? ஆ
அவர் இன்னொரு அமைச்சர் இருந்தார் அந்த காலகட்டத்தில்.
ஆ
அதுக்குள்ளே நாம் போக வேண்டாங்க. அது பணத்தை யார் போட்டாங்கன்றது நமக்கு தெரியாது.
தெரியாது. ஆனால் பணம் உண்மை
அது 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 அங்கே இருக்கிறவங்கள தான் கேட்கணும்.
தெரியல.
ஏன்னா அது அது ஒரு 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 ஊகமான சொன்னாங்க.
ஏன்னா எங்களுக்கு எல்லாம் தமிழ்நாடு பூரா பரவச்சது
அது ஒரு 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 ஊகமான செய்தி தான் அது.
யோகமான செய்தி.
அதுக்குள்ளே நாம் போய் அதை பேச வேண்டியது பவானி அது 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 ஒரு செய்திங்க.
எங்களுக்கு sengottaiyan ஞாபகம் வர்றது பவானி ஆற்றுல பணம் வந்ததுங்கிறதா தெரியல. சரி, அந்த சமயத்தில் கேஸ் இவர் மேலே ஆச்சோ?
ஆனால் என்னென்னா அந்த 7 வழக்குகள் இவர் மேலே போடப்பட்டது.
சரிங்க.
ஒன்று போக்குவரத்து கழகத்துக்கு ஸ்பேர் பார்ட்ஸ் வாங்கினது, அதே மாதிரி போக்குவரத்து கழகங்களில் வந்து இந்த பஸ்ஸு வாங்கினதில் இது, அது போக வந்து போக்குவரத்து கழகத்தில் இந்த டிக்கெட் அடித்து மறைமுகமாக இவங்களே வந்து
இது பண்ணிக்கிற போலி டிக்கெட்டு
ஆமாம் அடித்து பண்ணது. அந்த மாதிரி 7 வழக்குகள் வந்து இவர் மேலே போடுறாங்க.
sengottaiyan மேலே பாய்ஞ்சது.
ஆமாம், அந்த 7 வழக்கில் ஒரு வழக்கில் 4 வருஷம், ஒரு வழக்கில் 3 வருஷம், ஒரு வழக்கில் 2 வருஷம்.
தண்டனை ஆயிடுச்சா?
ஆமாம், 7 வழக்குலையும் சேர்ந்து 21 ஆண்டுகள் இவருக்கு.
இல்லை, இந்த தண்டனை ஓடும்போது ஏகமானதாக ஏக காலத்தில் அனுபவிக்கணும்னு 4 வருஷம் அதிகபட்சம் 4 வருஷம் சிறை தண்டனை.
ஆமாம், அப்போ 4 வருஷம். ஆமாம், மொத்தம் 21 ஆண்டுகள் வந்து அந்த வழக்கில் அவருக்கு. அப்போ என்னாச்சுன்னா, ஆமாம், எல்லாத்துலேயும் தண்டனை 21 வருஷம் தண்டனை.
எல்லாத்துலேயும் தண்டனை கிடச்சிருச்சு. ஓஹோ. ம் ம்
அப்போ இவர் என்ன பண்ணுறாருன்னா 99ல் அது தீர்ப்பு வருது.
ம் ம் ம்
இவர் 2000ல் உள்ளே போயிடுறாரு. அப்புறம் 2001ல் இவர் நிற்க முடியல, போயிட்டார்.
ஓஹோ, சிறை போயிட்டார். ம்.
அதனால தான் இவர் நிற்க முடியல.
ஓஹோ.
எல்லாருமே அந்த இடத்த அவரே அழகாக ஸ்கிப் பண்ணிடுவார்.
எத்தனை நாள் சிறையில் இருந்தார் அப்போ?
எனக்கு அது ரொம்ப பார்க்கணும்.
அப்பீல் போயிருப்பார். ம்.
ஒரு வருஷம் இருந்திருக்கலாம், 1.5 வருஷம் இருந்திருக்கலாம்னு வைங்களேன், ஒரு வருஷம் இருந்திருக்கலாம்.
ஓஹோ. அப்போ 2001 வந்து ஓஹோ.
1ல் இவர் வந்து நிற்க முடியல. அப்புறம் ரமணிதரன் ஒரு கேண்டிடேட் இங்கே நிற்கிறார். அப்புறம் 2001ல் மீண்டும் அப்பா தான் இங்கே நிற்கிற மாதிரி ஒரு சூழல் இருந்து நாங்கள் ஆஃபீஸெல்லாம் போட்டோம்.
ம்.
கடைசி நேரத்தில் அது மாற்றிட்டாங்க.
சரி, 96 ஒரு எதிர்த்து போட்டியிட்டது அப்பா.
அப்பா தான் இல்லை, அதான் 2001ல் அப்பாவுக்கு தான் வாய்ப்புன்னு சொல்லிட்டாங்க.
2001 மறுபடியும் சீட்டு நீங்கள் வாங்க. ம்
நாங்கள் இங்கே அலுவலகமெல்லாம் போட்டாச்சு, திறக்கிறதுக்கு ஏற்பாடும் பண்ணியாச்சு.
ம் ம் ம்
அப்பா சென்னையில் இருக்காங்க, சைதாப்பேட்டையில் கூட்டம், வேட்பாளர் அறிவிக்கிறாங்க.
ம்
அறிவிக்கும்போது விபி சண்முகசுந்தரம்னு அறிவிச்சிடுறாங்க.
சரிங்க.
ஏன்னா அவர் ஆல்ரெடி எம்பியாக 1.5 வருஷம் தான் இருந்தார்.
ம் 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 2001.
2001ல் விபி சண்முகசுந்தரம் தான் இங்கே கேண்டிடேட்டாக வந்தார். இப்போ ஏடிஎம்கேல ரமணிதரன் ஒருத்தரை sengottaiyanோட ப்ராக்சியாக அவர் நிறுத்துகிறாங்க.
ஓஹோ, செங்கோட்டை சொல்லி தான் நிறுத்துகிறாங்க.
அவர் நிறுத்துகிறாங்க.
ஓஹோ.
ரமணிதரன் வந்து அப்போ ஒன்றிய செயலாளராக இருந்தார், கோபி ஒன்றிய செயலாளராக இருந்தார்.
ம் ம்
அவர் இங்கே நின்று அவர் எம்எல்ஏவாக ஜெயிக்கிறார்.
ம் ம் ம்
2001ல் திமுக தோத்துருது.
சரி.
மறுபடியும் 2006ல் மறுபடியும் ஒரு வாய்ப்பு வருது. இவர் அதுக்குள்ளே கேஸெல்லாம் முடிச்சுட்டு வந்துடுறார்.
ம் ம் ம்
வந்து 2006ல் இவர் மறுபடியும் இங்கே நிற்கிறாரு.
ம் ம்.
2006ல் தலைவர் என்ன பண்ணுறாரு, மீண்டும் வாய்ப்பு நமக்கு தான் கொடுக்குறாரு, நம்ம குடும்பத்துக்கு தான் கொடுக்குறாரு.
ஓஹோ. உங்கள் அப்பாவுக்கு கொடுத்தாரா இல்லை உங்கள்?
அடுத்தது நான் அப்பா வந்து அப்பாவும் கேட்டிருந்தார், நானும் கேட்டிருந்தேன், தம்பியும் கேட்டிருந்தேன்.
சரி சரி.
இதுக்கு இடையில என்னாச்சுன்னா, கட்சியில் நகரசபை போட்டி வருது, நான் நிற்கிறதா இருந்தது. கட்சிக்குள்ளே சில காம்ப்ரமைஸ்க்காக தம்பியை வந்து நகர செயலாளர் பண்ணோம்.
உள்கட்சி இதில். ம் ம்
அன்னைக்கு NKKP ராஜா வந்து தம்பிக்கு சப்போர்ட் பண்ணதுனால தம்பி இங்கே கேண்டிடேட்டாக வந்தார்.
சீட்டு கிடச்சி வந்துடுறேன்.
நானும் கேட்டிருந்தேன். அப்போ நான் தலைமையில் போய் கலைஞர் கருவூலம் பணிகளில் ஒர்க் பண்ணேன்.
ஓ சரி சரி.
தலைவர்கிட்ட போடா வாயான்னு சொல்கிற அளவுக்கெல்லாம் கொஞ்சம் தளபதிகிட்ட எல்லாத்துக்கிட்டையும் கொஞ்சம் எனக்கு அங்கே இருந்ததுனால இளைஞரணி மலர் குழுவில் இருந்தேன்.
ம்
அந்த மாதிரி கொஞ்சம் நான் அறிவாலயத்தோட தொடர்புல இருந்ததுனால என்ன அவங்களுக்கு நல்லாவே தெரியும்.
ம் ம் ம்
ஆனால் மாவட்ட செயலரோட பரிந்துரை யாருக்கோ அவங்களுக்கு தான் வாய்ப்பு.
சீட்டு.
அப்போ தம்பிக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க.
ம்.
அப்போ தம்பி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2000 ஓட்டில் தான் அன்னைக்கு தோத்துது.
ஓஹோ, அது sengottaiyan கூட.
sengottaiyan ஓட டிஃபீட் ஆச்சுங்க.
ஓஹோ, அப்பாவும் மகனுமே இப்போ இவரை எதிர்த்துருக்கீங்க.
ஆமாம், ஒரு தடவை.
ஒரு தடவை ஜெயிச்சிட்டாரு, ஒரு தடவை மகன்.
ஆனால் 4200 ஓட்டுங்க. நாம் 3800 ஓட்டு.
ம்
நாம் ஒரு 2000 ஓட்டு வாங்கியிருந்தோம்னா நாம் ஜெயிக்கிறோம்.
ம் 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 நிலைமை.
அதான் அன்னைக்கு இருந்த நிலைமை.
ம்
அப்போ sengottaiyan வந்து பார்த்திங்கன்னா அது சூழ்ச்சி தான்.
ம்.
அவர் நியாயமாக வந்து எந்த தேர்தலையும் மக்களை சந்தித்து நியாயமாக வந்து மக்கள்கிட்ட போய் நான் இதை பண்ணியிருக்கேன், எனக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்டு அவர் ஜெயிச்சதே இல்லைங்க.
இல்லை, அந்த சூழ்ச்சின்னு சொன்னீங்களா, அது என்னது சூழ்ச்சி?
இதுதான் கூட்டணி கட்சியில் சாதி அவருக்கு இருக்கிற அந்த நெட்வொர்க்கு, அவருக்கு இருக்கிற தொடர்புகள், மறைமுகமாக அவர்கிட்ட போய் காரியம் பண்ணுறவங்க, எல்லா கட்சியில் இருக்கிறவங்களையும் அவர் என்ன பண்ணுவார்னா சரி பண்ணி வச்சுக்குவார்.
என்ன ம் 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 ம்
அவரோட இலக்கு என்ன தெரியுங்களா? ஒரு 10,000 ஓட்டு தான் அவரோட டார்கெட். 10,000 ஓட்டில் அவர் ஜெயிக்கணும். அதுக்கு என்ன பண்ணுவார்னா, ஹேம்லெட் இருக்குது, ஒரு கிராமம் இருந்ததுன்னா கண்டிப்பாக அங்கே வந்து பார்த்திங்கன்னா நில உடைமை சமூகம் அவங்களா இருப்பாங்க. அவங்கள சார்ந்து இருக்கிறவங்க யார் இருப்பாங்கன்னா அந்த பண்ணையில் வேலை செய்கிறவங்க அவங்க.
மக்களாக இருக்கும்.
அப்போ அவங்களுக்கு என்ன அந்த நேரத்தில் இப்படி தான் வந்து அவர். அப்புறம் அப்படியே காலம் மாற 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 அப்புறம் அது என்ன ஆகுதுன்னா வேறு லெவலில் அது மாறுது.
ம் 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 ம்.
புரிஞ்சுங்களா? அப்படி தான் 2006 என்ன பண்ணுறாங்கன்னா அவரை சந்திக்குது.
அந்த தோல்வி சந்திக்குது. ம்
மறுபடியும் 2011 கொங்கு கொடுத்துட்டாங்க.
ம் ம் ம்
கொங்குல சிவராஜன் சொல்லி ஒருத்தர் நின்னார்.
ம்
அப்போ 40,000 ஓட்டில் sengottaiyan ஜெயிக்கிறார்.
ம்
கொங்கு நின்று அவர் 40,000 ஓட்டில் ஜெயிக்கிறார்.
2011லேயே கொங்கு நாடு முன்னேற்ற கழகம் வந்துருச்சுங்களா?
ஆமாம், வந்துருச்சு.
ஓஹோ.
அவங்க அப்போ 40,000 ஓட்டில் sengottaiyan ஜெயிக்கிறார்.
ம் ம்.
அப்புறம் 2011 தொகுதி மறுவரையை வந்து மறுசீரமைப்பு பண்ணி இவர் என்ன பண்ணுறாருன்னா அழகாக அவருக்குள்ள தேர்தல் ஆணையத்துக்குள்ளே இவருக்கு வேண்டிய ஆட்களை வச்சு அழகாக தொகுதியை வந்து எதெல்லாம் இவருக்கு நெகட்டிவாக இருக்குமோ அதை பூரா அந்தியூருக்கு தள்ளி விடுறாரு.
மறுசீரமைப்பு
எதெல்லாம் இவருக்கு வந்து வெற்றிக்கான ஃபேவராக இருக்குமோ அதை பூரா பார்த்திங்கன்னா இப்போ முதல் வந்து கோபி நகரம், கோபி ஒன்றியத்தில் ஒரு பகுதி, நம்பியூரில் ஒரு 3 ஊராட்சி தான் கோபி சட்டமன்ற தொகுதியாக இருந்தது.
ஃபேவராக இருக்கும் அதெல்லாம் இந்த ம்.
அழகாக காம்பேக்டாக நீங்கள் 2 முறை இந்த தொகுதியை வந்து நீங்கள் வந்து பிரச்சாரத்துக்கு போகலாம். அப்படி தான் அந்த நான் அழகாக ரூட் போடுவாங்க. அழகாக செட் பண்ணி அப்பாவோட பிரச்சாரத்தில் 2 முறை வந்து மக்களை சந்திக்கிற மாதிரியெல்லாம் என் தம்பி நின்னப்போ அழகாக வந்து பிளான் பண்ணி நாங்கள் வந்து ஒர்க் பண்ணோம்.
சரி.
அப்புறம் 2011 என்ன ஆச்சுன்னா ஒரு பார்ட்டை அப்படியே அந்தியூருக்கு தள்ளி விட்டு ஆற்றுக்கு அந்தல்ல இப்போ பண்ணாரியம்மன் சுகர்ஸ் இருக்கு இல்லைங்களா, அங்கே இவருக்கு ஒரு 200 ஏக்கரா தோட்டம் இருக்குது. அங்கேருந்து தான் வருவார். நீங்கள் இதிலெல்லாம் பார்க்குறீங்களா ஊடகத்தில், அது அங்கிருந்து வர்றாரு, அங்கே வச்சுருக்கார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். பண்ணை வீடு சொல்லு. ம்
அந்த ஏரியாவை கோபிக்குள்ளே கொண்டு வர்றார்.
ம் ம்
இந்த 4 ரோடு, கொடிவேரி, ஏலூர் அதெல்லாம் இங்கே கொண்டு வர்றார்.
ம் அதெல்லாம் இதுக்குள்ளே வந்துடுது. ம்.
புள்ளப்பநாயக்கம்பாளையம், இந்த மாதிரி ஒரு 5 ஊராட்சி, 2 பேரூராட்சி, காசிபாளையம், இதெல்லாம் அந்த பகுதியை சார்ந்தது. அதை இதுக்குள்ளே கொண்டு வர்றார். பவானி சாகர்லேருந்து ஒரு 3 ஊராட்சியை இங்கே கொண்டு வர்றார்.
ம்.
பாருங்கள் எப்படி அதில் ஒரு 10,000 ஓட்டு, இதில் ஒரு 12,000 ஓட்டு, அழகாக நம்பியூர் யூனியனை ஃபுல்லாக இங்கே கொண்டு வர்றார். முதல் நம்பியூர் யூனியன் எல்லாம் பவானி சாகருக்குள்ளே இருந்தது. இதெல்லாம் தொகுதி மறுவரையறையில் மறுசீரமைப்பில் இவர் மாற்றி இவருக்கானதாக தொகுதியை மாற்றுறாரு.
மாறிடுது, மாற்றிக்கிறாரு,
அதில் தான் அந்த 40,000 ஓட்டு அவர் அடிக்கிறார், லீட் பண்ணுறாரு.
லீட் பண்ணுது. ம். ம்.
மறுபடியும் பார்த்தீங்கன்னா
16.
2016 வரும்போதும் காங்கிரஸுக்கு இந்த தொகுதியை கொடுக்குறாங்க. ஆக்சுவலாக அந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா மொடக்குறிச்சி காங்கிரஸ், கோபி திமுகன்னு ஸ்டார்டிங்கில் பேசப்படுது. EVKS என்ன பண்ணுறாரு, இல்லை கோபி வந்து காங்கிரஸுக்கு வேணும், மொடக்குறிச்சி திமுக வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி மொடக்குறிச்சியை திமுக எடுத்துக்கிட்டு கோபியில் காங்கிரஸ்.
ம்.
அப்போ SV Saravanan ஒரு டிஸ்ட்ரிக்ட் சேர்மனாக இருந்தார்.
ம். ம்.
காங்கிரஸில் அவர் கொஞ்சம் நல்ல ஒரு தன்மையான ஒரு மனிதர்.
ம்.
அவர் தான் வந்து இங்கே கேண்டிடேட்டாக நின்னார்.
காங்கிரஸில் போட்டி போட்டு
ஆனால் அப்போ வந்து என்னாச்சுன்னா 12,000 ஓட்டில் sengottaiyan வின் பண்ணுறார்.
வின் பண்ணுறாரு. ம். ம். ம்.
திரும்ப 2021 வருது. 2021 மீண்டும் வாய்ப்பு தலைவர் எங்களுக்கே கொடுக்குறாரு.
ஓஹோ.
2021 மீண்டும் நானா தம்பியான்னு வருது.
யார்? சரி,
வழக்கம் போல் மாவட்ட செயலரெல்லாம் வந்து இல்லை மணிமாறன் நிற்கிறது தான் சரிங்க, ஏன்னா ஏற்கனவே ஒரு முறை நின்றுருக்காரு அப்படின்னு சொல்லி அப்போ என்ன பண்ணுறாங்க, மீண்டும் தம்பி கொடுக்குறாங்க.
உங்கள் தம்பி இருக்கார், தொகுதியில் அறிமுகம் உண்டு. சரி,
பட் இந்த முறை வந்து மறுபடியும் நாம தோத்து போயார்.
தோல்வி தருவது
அவர் என்ன பண்ணுவார்னா, தன்னோட கட்சிக்காரனை சரி பண்ணுறதை விட தனக்கு எங்கெங்கெல்லாம் அதுதான் அவரோட சூழ்ச்சின்னு சொல்கிறேன் நான்.
எதிர்க்க. ம்.
ஏன் வந்து என்னோட
இன்னும் சொல்லப்போனால் முதல்ல கூட்டணி கட்சிக்காரங்களை சரி பண்ணிடுது.
செய்தியில் நான் முதல் சொல்லியிருப்பேன், அதாவது இவர் சூழ்ச்சியால் தான் ஒவ்வொரு தேர்தலையும் ஜெயிச்சுட்டு வந்திருக்காரே ஒழிய உண்மையாக மக்களுக்கு நல்லது செஞ்சு மக்களை சந்தித்து இவர் ஜெயிக்கவே இல்லைங்க.
ம்.
அதுதான் உண்மை. ஜெயலலிதா கூட டூரில் இருப்பார், லாஸ்ட் ஒரு 2 days மட்டும் இங்கே வந்து சுற்றுவார். ஆனால் அவரோட பேக் போனில் வேறு ஆட்கள் எங்கெங்கே என்னென்ன செட்டில் பண்ணணும்னு சொல்லி எல்லாம் பண்ணிகிட்டு இருப்பாங்க. கடைசி நேரத்தில் பார்த்திங்கன்னா டோட்டலாக எல்லா ஒர்க்கையும் வந்து ஸ்டாப் பண்ண வைப்பார். இவர் அந்த இடத்த நப்பிக்குவார்.
வெளிச்சத்துக்கு வந்துடுவார்.
இதுதான் அவர் ஒவ்வொரு தேர்தல்லையும் பண்ணக்கூடிய சூழ்ச்சியில் தான் அவர் ஜெயிச்சிருக்காரு அவர்.
சூழ்ச்சி அரசியல் தான் அவருக்கு, மக்களை சந்திக்கிற அரசியல், மக்கள் செல்வாக்குள்ள தலைவராட்ட காட்டிக்குவார்.
ஆனால் வெளியில் பார்த்தீங்கன்னா அப்படி தெரியவே தெரியாது. காட்டிக்குவார்.
இப்போ இவர் அண்ணா ஜெயலலிதாவுக்கே வரைபடம் போட்டு தமிழ்நாடு பூரா டூர் ப்ரோக்ராம் திட்டமிடுறத கெட்டிக்காரன்னு சொல்கிறாங்களா, அது எப்படி அது அவங்களோட?
இல்லை, அது அவங்க கட்சிக்குள்ளே இருக்கலாம். இப்போ ஒவ்வொரு கட்சியிலையும் வந்து ஒரு இது இருக்கு இல்லைங்களா, ஒவ்வொரு டீம் இருக்காங்க.
ம். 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 அந்த மாதிரி
அவங்க வந்து முறையாக வந்து இப்போ நீங்கள் என்ன கேட்டிங்கன்னா, இப்போ நான் என்னால் வந்து கோபி சட்டமன்ற தொகுதிக்குரிய வரையறையை என்னால் கொடுக்க முடியும்.
வரைபடத்தை கொடுக்க முடியும்.
எங்கே ஆரம்பித்து எப்படி போகணும், டவுனுக்கு எத்தனை நாள் வேணும், ஒன்றியத்துக்கு எத்தனை நாள் வேணும், அந்த ஒன்றியத்துக்கு எத்தனை நாள், இந்த ஒன்றியத்துக்கு எத்தனை நாள், எங்கே தொடங்கி எங்கே முடிக்கிறது, எங்கே மத்தியானம் சாப்பிட்றது, எங்கே ரெஸ்ட் எடுக்கிறது, என்னால் ஏன்னு கேட்டால் நான் 84 தேர்தலிருந்து நான் இந்த ஒர்க்கை பண்ணுறதுனால என்னால் ஈஸியாக சொல்ல முடியுங்க.
வேலை செஞ்சிட்ருக்கீங்க.
அந்த மாதிரி அவரும் வந்து ஒரு நீண்டகால அரசியல் இருக்கிறதுனால அவருக்கு ரெண்டாவது தமிழ்நாடு முழுக்க அவர் மந்திரியாக இருந்தப்போ நிறைய தொடர்புகள் இருந்தது. அதனால அவர் வந்து இது பண்ணார்.
இப்போ நீங்கள் வந்து அடிபட்டு வீட்டில் இருந்தபோது உங்கள் அப்பாவை பேசுகிறதுக்காக sengottaiyan வந்ததுக்கு பின்னாடி உங்கள் அப்பாவுக்கோ செங்கோட்டையனுக்கோ அல்லது உங்கள் குடும்பத்துக்கோ அவருக்கோ தனிப்பட்ட முறையில் உறவுகளோ இல்லை சந்திப்போ நடந்ததில்லை, பேச்சுவார்த்தையும் நடந்ததில்லை.
அந்த எதுவுமே கிடையாது, எதுவுமே கிடையாது, எதுவுமே கிடையாது.
ஓஹோ.
ஒன்றும் இல்லை. என்னோட 94 என்னோட திருமணங்க, sengottaiyan மந்திரி.
ம் ம் ம்ஹும்.
நாங்கள் கூப்பிடவே இல்லை, அவரை கூப்பிடவே இல்லை இன்னைக்கு வரைக்கும். ஒன்று அவங்க அப்பா இறந்தப்போ அப்பா போகணுன்னாரு, நானும் அப்பாவும் தான் போயிட்டு வந்தோம், அவ்வளோதான்.
ம் ம் ம்
எங்கள் அப்பா இறந்தப்போ அவர் வந்துட்டு போனார். என்னையெல்லாம் அவர் பார்க்கவே இல்லை, நிமிர்ந்து கூட பார்க்க மாட்டார்.
ம்ஹும். ம் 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 ம்.
நானும் அவரை சந்திக்கல, அவ்வளோதான்.
இந்த இடப்பட்ட காலத்தில் தான் நீங்கள் தாய் தமிழ் பள்ளி நடத்துனீங்க. அந்த தாய் தமிழ் பள்ளி எப்படி என்னாச்சு?
தாய்த்தம் அந்த ஸ்கூலுக்குள்ளே கொண்டு போய் குப்பையை கொட்டுறாங்க.
ஓஹோ.
நகராட்சி குப்பையை கொண்டே அந்த ஸ்கூலில் கொட்டி வைக்கிறாங்க. நான் வெளியில் போயிடுறேன், நான் கரஸ்பாண்டாக இல்லை, நான் உங்ககிட்டயே ஒப்படைச்சிட்றேன், கவர்மெண்ட்டுக்கே ஒப்படைச்சிட்றேன், நகராட்சிகிட்ட ஒப்படைச்சிட்றேன், இல்லை நீங்கள் எடுத்துக்கங்க, உங்கள் அப்பா அம்மா பேரில் இந்த பள்ளிக்கூடத்தை நடத்துங்க, கேஎஸ் மினிஸ்ட்ரிட்ட ரிட்டனாகவே நாங்கள் கொடுத்தோம் அப்படின்னு.
ம் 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 ம். யார் யார்? sengottaiyan. ஓ. ம்.
பள்ளிக்கூடத்தை மூடியே ஆகணுன்ட்டார் ஒரே வார்த்தையில்.
ம்.